பலரும் எப்பதாங்க இந்த மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்காங்க. வெயிலுடைய தாக்கம் ஒவ்வொரு நாளும் ரொம்ப ரொம்ப பயங்கரமா நமக்கு வந்து தீவிரமாயிட்டே இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. சரி, எப்போல்லாம் நமக்கு மழை வரப்போகுது, எப்போல்லாம் நமக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்குங்கிறத ரொம்ப தெளிவா எல்லா மாவட்டத்திலையும் ரொம்ப சுருக்கமா நம்ம பார்க்க போறோம். தயவு செய்து கடைசி வரைக்கும் நீங்க வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்காக அறிவிக்கப்பட்டு வருது. சரி, முதல்ல எங்கெல்லாங்க மழை வரப்போகுது, எந்த தேதியில மழை வரப்போகுது அப்படின்னு பலரும் ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க. இந்த மழை வாய்ப்பு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அடுத்த மாதத்துல, அதாவது மே மாதத்துல முதல் வாரத்திலிருந்தே இந்த மழை பொழிவுங்கிறது ரொம்ப தீவிரமா தமிழ்நாட்டுல பதிவாகிட்டே இருக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டத்துல அடுத்த மாதம் முதல் வாரத்திலிருந்தே கனமழை வெளுத்து வாங்கும். இதுல நீலகிரி, கோயம்புத்தூர்ல மிக கனமழை எச்சரிக்கை ஆரம்பத்திலேயே நம்ம வந்து பார்க்க போறோம். மே மாதம் தான் தமிழ்நாட்டிலேயே மிகச் சிறப்பான மழை பொழிவை கொடுக்க போது. எங்கெங்கெல்லாம் மழை பற்றாக்குறையா இருந்துச்சோ, வெயிலுடைய தாக்கம் ரொம்ப மோசமா இருந்துச்சோ, 43 டிகிரி செல்சியஸ், 41 டிகிரி செல்சியஸ்லாம் எங்கெல்லாம் நமக்கு வந்து பதிவாச்சோ, அங்கெல்லாம் நமக்கு கனமழை பொறுத்தவரை இந்த மே மாதத்துல கொட்டி தீர்க்க போது. அதனால ரொம்ப எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. இது எல்லாமே ஒரு முன் அறிவிப்பு. உங்களுக்கு முன்கூட்டியே எந்த தேதியில மழை வருங்கிறத உங்களுக்கு நம்ம சொல்லியாச்சு. டேட் அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்தாச்சு. அதனால சொல்லப்பட்ட தேதிகளில் நீங்க எச்சரிக்கையா இருங்க. மே 3ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரை இந்த 10 நாட்களும் தமிழ்நாட்டில் நல்ல ஒரு பயங்கரமான மழை பொழிவை நிறைய மாவட்டத்தில் நம்ம பார்க்க போறோம். ஆனா இந்த மழை எல்லாமே பகல்ல வருமானா கண்டிப்பா வராது. பகல்ல வெயில் ரொம்ப கொடுமையா இருக்கும். அப்படியே மாலை மற்றும் இரவு நேரத்துல கன முதல் மிக கனமழை கூட நம்ம எதிர்பார்க்கலாம் அடுத்த மாதத்துல. அப்ப என்னங்க எல்லாமே அடுத்த மாதம் தான், அப்ப இந்த மாதத்துல ஒன்றும் இருக்காதா? அப்ப ஏப்ரல்ல என்னதான் மழை பொழிவு அப்படின்னா, இந்த ஏப்ரல் முடிகிற வரைக்கும் நமக்கு மழை கிடையாது. இன்னும் அடுத்து வரக்கூடிய 4 நாட்களுக்கு வெயிலுடைய தாக்கம் 42லிருந்து 43 டிகிரி செல்சியஸ் வரை ரொம்ப தீவிரமாக தான் இருக்கும். அதுவும் உள் மாவட்டங்கள் படும் மோசமான வெயிலுடைய தாக்கம் இன்னும் ஒரு 4 நாட்களுக்கு ரொம்ப தீவிரமாக தான் இருக்க போகுது. இந்த ஏப்ரல் மாதத்துல அதிக மழை பொழிவு தமிழ்நாட்டில் எதிர்பார்த்துடாதீங்க. அங்கொன்றும் இங்கொன்றுமா தான் இருக்கும். இந்த மே மாதம் தான் உங்களுக்கு எல்லா பகுதிகளும் எல்லா மாவட்டத்திற்கும் மழை தொடங்கக்கூடியது. அதே போல் தென்மேற்கு பருவமழையும் அடுத்த மாதத்தில் தொடங்க போகுது. தென்மேற்கு பருவமழை அடுத்த மாதத்தில் தொடங்குது அப்படிங்கிறதுனால நிச்சயமா நம்ம கேரளா பகுதிகள் மட்டும் இல்லாமல், கர்நாடகா மட்டும் இல்லாமல், தமிழ்நாடு, ஆந்திரா மற்றும் தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களிலும் இந்த தீவிரமான கனமழையை நம்ம அடுத்த மாதத்தில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளுமே துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை கொடுக்கப்பட்டிருக்கிறது.